sj suriya இன்னைக்கு தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு நடிப்பு அரக்கன். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் super star rajinikanthோட jailer two படத்தில் வில்லனாக கமிட் ஆனார். இப்போது ஷூட்டிங்லையும் கலந்துக்கிட்டு அசத்தலாக நடிச்சிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் rajini ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் sj suriyaவின் சமீபத்திய ஒரு பேச்சு மிகப்பெரிய கோபத்தை கொடுத்திருக்கிறது. அப்படி என்ன பேசினார், எங்கு பேசினார் அப்படின்னா, ஜப்பானில் ஒரு தனியார் விருது வழங்கும் விழா நடைபெற்றிருக்குது. அதில் sj suriyaவுக்கு சிறந்த நடிகருக்கான விருதை கொடுத்துருக்காங்க. அப்போது sj suriya ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்தாரு. அந்த ஸ்பீச் தான் rajini ரசிகர்களை வெறுப்பேற்றிருக்குது. அப்படி என்ன பேசுறாருன்னா, அவர் பேசுனதை அப்படியே சொல்கிறேன். ஜப்பானில் என்னோட வெறும் ஐந்தே ஐந்து படங்கள் மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்கின்றன. ஆனால் இந்த அளவுக்கு இங்கே மக்கள் என்னை வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க, என்னை கொண்டாடுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு வந்து பெருமையாக இருக்குது. இவங்ககிட்ட பேசும்போது உங்களுக்கு தமிழில் எந்தெந்த நடிகர்களை தெரியும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னது என்ன தெரியுமா? எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரியே தளபதி விஜய், தளபதி விஜய் அப்படின்னு அவங்க லாங்குவேஜுக்கே உரிய அந்த நளினத்தோட விஜய் சார் பேரை சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னம்மா சொன்னாங்க, இன்னொரு ஹீரோ வேற யாரை தெரியும் அப்படின்னு கேட்டேன். உடனே எல்லாரும் விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி அப்படின்னு சொல்லி அரங்கத்தையே ஆர்ப்பரிக்க வச்சாங்க. அப்போது மூணாவதாக யாரை உங்களுக்கு பிடிக்கும்னு கேட்கும்போது அவங்க சொன்ன பெயர் sj suriya, sj suriya அப்படிங்கிற என்னுடைய பெயர். ஸோ இப்போ எனக்கு எவ்வளோ பெரிய பெருமை, சந்தோஷம். அதுவும் வேற்றுமொழி நப்ப ஜப்பான் மொழி ரசிகர்கள் விஜய் சார், விஜய் சேதுபதி சார் இவங்களுக்கு அப்புறம் என்னதான் கொண்டாடுறாங்க அப்படிங்கும்போது மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஏதோ சாதித்த ஒரு ஃபீலிங் வரத்தாங்க செய்யுது அப்படிலாம் சொன்னார். இதை கேட்ட rajini எல்லாம் பயங்கர காண்டாயிட்டாங்க. ஏங்க suriya சார், ஜப்பானில் ரஜினிக்கு எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது, அவருடைய முத்து படம் தான் அவருக்கான ரசிகர் கூட்டத்தையே மிகப்பெரிய உருவாக்குச்சு. ஆனால் rajini சாரை எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லாமல் விஜய் சாரை தெரியும், விஜய் சேதுபதியை கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு அப்புறம் என்னதான் கொண்டாடுறாங்கிறீங்களே, rajini சாரை அப்போ நீங்கள் வந்து புறக்கணிக்கிறீங்களா, வேணும்னே சொல்லக்கூடாதுன்னு அவாய்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அவரை வந்து காய்ச்சி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது குறித்து sj suriya ஏதாவது மறுப்பு தெரிவிப்பாரா, ஏதாவது விளக்கம் கொடுப்பாரா அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பும். பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து sj suriya இதற்குரிய விளக்கத்தை கொடுப்பார்னு எதிர்பார்க்கலாம்.